Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை உங்களுக்கு ஏற்ற வார்த்தை தேவன் நாட்கள் கர்த்தர் கொடுக்கிறார். சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே கர்த்தர் இன்னைக்கு நாட்கள் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த நாட்கள்ல நீங்கள் பலவிதமான வேதனைகளோடு, கண்ணீரோடு, இழப்புகளோடு நீங்க இருப்பீங்க. கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தை என்னன்னா, சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 17வது வசனம், கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால், கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால், எந்த ஒரு மனிதனுடைய துணையும் இல்லை. கர்த்தர் நமக்கு யாருக்கா இருந்தாலும் கர்த்தர் துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். நமக்கு இந்த பூமியில பல பாடுகள், பல வேதனைகள், கண்ணீர்கள், இழப்புகள், இப்படி பல காரியங்கள் நமக்கு இந்த பூமியில உண்டு. ஆனா நம்ம கூட யார் இருக்கிறா அப்படின்னா தேவன் இருக்கிறார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன செய்ய முடியுதுன்னா நிலைத்து நிற்க முடியுது. எந்த ஒரு மனுஷன் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லியோ, எந்த மனுஷன் வந்து நம்ம தேற்றினாலோ நமக்கு அது என்ன செய்யாது, மனசுக்கு சமாதானமே வராது. கர்த்தர் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். எப்பொழுது இரவும் பகலும் எப்பொழுதுமே ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து நமக்கு வருகிற எல்லா காரியங்கள், வேதனைக்கு சார்ந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை தேற்றுகிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். அவர் மட்டும் நம்ம கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னைக்கோ நம்ம முடிவுகள்லாம் வேற மாதிரி போயிருக்கும். அவர் நம்ம கூட எப்போதுமே நம்ம கூட இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன செய்ய முடியுதுன்னா நிலைத்து நிற்க முடியுது என்று வேதவசனம் சொல்லுகிறது. 18வது வசனம், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. கால்கள் அநேக அநேக நாட்கள்ல வந்து நம்ம கால்கள் சறுக்குனது உண்டு. ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஆண்டவரை வந்து பற்றி பிடித்திருக்கிறோமே, எவ்வளவு தூரத்துக்கு விசுவாச வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, ஆனாலும் ஏன் இவ்வளவு கண்ணீர், ஏன் இவ்வளவு பாடுகள் என்று சொல்லி அநேக நாட்களில் வந்து கால்கள் சறுக்குன நாட்கள் உண்டு. ஏன் ஆண்டவர் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறார், ஏன் ஆண்டவர் ஒரு பதில் கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி அநேக நாட்கள் நம்ம கால்கள் என்ன செய்யறதுக்கு சறுக்குன நாட்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், நான் உன் கூட தான் இருக்கிறேன், உனக்கு துணையாத்தான் நான் இருக்கிறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏதோ ஒரு காரியத்துக்காக, ஏதோ ஒரு தேவ சித்தத்துக்காக, ஏதோ ஒரு தேவ நோக்கம் அந்த இடத்துல வெளிப்படுவதற்காக கர்த்தர் அதை நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிருக்கிறார்னா அனுமதித்திருக்கிறார். நமக்கு வருகிற கண்ணீரின் பாதையில் நம்மளை ஏன் நடத்துகிறார்? சரி, அங்க பாருங்களேன், கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு அவ்வளவு தூரம் பக்தி வைராக்கியமா இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாமே சோதனையினூடாக தான் நடந்தாங்கன்னு இருக்குது. யோபு எவ்வளவு ஒரு சோதனையினூடாக நடந்தாரு, தானியேல் எவ்வளவு ஒரு சோதனையினூடாக நடந்தாரு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எவ்வளவு சோதனையினூடாக நடந்தாரு, யோசேப்பு எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியமாய் பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்க்கையிலே என்ன நடக்கும்னா சோதனைகள் வரும். சிங்கக்கபில போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும், நெருப்புல போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும், பாவம் பற்றி பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
இப்படியே என்ன செய்யும், அநேக சூழ்நிலைகள் வரும். நம்ம இந்த சூழ்நிலைகள் மத்தியில் யார் நம்ம கூட இருக்கிறார்னா தேவன் நம்மோடு கூட துணையா இருக்கிறார். சும்மா இல்ல, நம்ம கூட அவர் சும்மா இல்ல, நம்ம கூட என்ன செய்யறார், அவர் துணையா இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. இப்போ இந்த மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில பல கண்ணீரின் பாதைகள் வரும் பொழுது என்னத்தான் ஜெபிச்சு பார்த்தாச்சு, என்னத்தான் ஆண்டவர்கிட்ட உபவாசம் பண்ணி பார்த்தாச்சு, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, எதுலையுமே விடுதலை இல்லைன்னு நீங்க சொல்லி உங்க கால்கள் சறுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறீங்களா? உங்களே இல்லை, கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதற்கு ஒரு வேலை வர வேண்டும், அவருக்கு ஒரு சித்தம் வர வேண்டும். அந்த சித்தத்துல தான் என்ன செய்வார், தேவன் கொடுப்பார் என்று வேதவசனம் சொல்கிறது. அதுக்கு அடுத்த வசனம் சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. பாத்தீங்களா? எந்த மனுஷன் வந்து நம்மளை தேற்றினாலும் அந்த தேற்றுதலெல்லாம் நம்மளால அதெல்லாம் அந்த நிமிஷம் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனா அவர் தேற்றுவார். நம்மளுடைய உள்ளங்களில் விசாரங்கள் பெருகும், வேதனைகள் பெருகும், கண்ணீர்கள் பெருகிற நேரத்தில் அவர் நம்மளை வந்து என்ன செய்யறார், தாங்குகிறார், தாங்குகிறார். அவர் நம்மளுடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேற்றரவலானாகிய கிறிஸ்து அவர். அதனால நம்ம எவ்வளவு பாடல் கண்ணீர் மத்தியில் நம்ம இந்த நாட்கள் நம்ம கடந்து செல்லலாம். அக்கினி நடுவே நான் நடந்தாலும், ஆறுகளை கடந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்ம கூட கூட தான் இருக்கிறாரு. ஏன்னா நம்ம இந்த பூமியில வாழ்றதுனால பலவிதமான சோதனைகள் வரும் பார்த்துக்கோங்க. யோபு அவ்வளவு பரிசுத்தமான ஒரு பரிசுத்தவானாய் வாழ்ந்தாரு. ஆனால் சாத்தான் என்ன செஞ்சான்? நீங்க அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் நீங்க சுற்றி வேலி அடைக்கவில்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுகிறான். ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார், யோபுவை ஒப்பு கொடுக்கிறார். நீ போ, என் மகன் என்ன மறுதளிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறாரு. அதான் ஒரு வசனம் இருக்கு, கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் நம்மளை சிட்சிக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். சில காரியங்கள் நம்மள்ட்ட, சில காரியங்கள் தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை சிட்சிப்பார். சிட்சித்து நல்ல பாதையிலே நம்ம நடத்தக்கூடிய காரியங்கள் இருக்கும். இன்னொன்னு, நீதி நிமித்தமாக துன்பப்படுவார்கள். அதான் வேதவசனம் சொல்கிறது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நீதி நிமித்தம் வரும் துன்பங்கள், நம்ம எல்லாவற்றிலுமே கரெக்டா இருப்போம். ஆனால் நமக்கு வேதனை, கண்ணீர், நல்ல ஜெபஜீவியத்துல இருப்போம், நல்ல வேதத்தை வாசிப்போம், நல்ல உபவாசம் இருந்து ஜெபிப்போம், எல்லாவற்றிலையுமே நம்ம கரெக்டா இருப்போம். கொடுக்கறதுல, ஏழைகளுக்கு கொடுக்கறதுல கரெக்டா இருப்போம். எல்லாவற்றிலையும் கரெக்டா இருக்குதா? உங்களுக்கு வேதனையில இருக்கிறீங்களா? கஷ்டத்துல இருக்கிறீங்களா? நீங்க நீதி நிமித்தம் துன்பப்படுகிறீர்கள் என்று இந்த நாட்களே தேவன் வார்த்தை கொடுக்கிறார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறீர்கள். அதான் என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், விசாரங்கள் நமக்கு பெருகுகையில் உம்முடைய ஆறுதலின் ஆத்மாவை தேற்றுகிறது. கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை தேற்றிக்கிட்டே இருக்கிறார். உங்களுக்கு தெரியுதோ என்னமோ அது எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் உங்க பக்கத்திலே இருந்து உங்களை தட்டி கொடுத்துட்டே இருக்கிறார். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனைகள் மத்தியில் நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். இவரு லாசரு செத்து போனார்ல, ஆண்டவருக்கு தெரியும்ல, லாசர் செத்து போவாருன்னு ஆண்டவருக்கு தெரியும்ல. சீஷர்கள் கூப்பிடுறாங்க, வாங்க ஆண்டவரே, லாசர் அங்க நித்திரையா இருக்கிறார். ஆண்டவருக்கு தெரியும் அவர் மரித்து போயிட்டாருன்ட்டு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? 4 நாள் கழிச்சு தான் போனார். ஏன் போனார்னா கர்த்தருக்கு தெரியும் அங்க ஒரு அற்புதத்தை நான் செய்ய போகிறேன் என்பது தேவனுக்கு தெரியும், இயேசுவுக்கு மாத்திரம்தான் தெரியும். நான் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்யணும்னா அங்க இப்படிப்பட்ட அங்க யாரு மார்த்தாள் மரியாள் அழுதுட்டு தானே இருந்தாங்க. இயேசுப்பா போகும்போது அவருடைய பாதத்துல இயேசுவும் கண்ணீர் விட்டாருன்னு இருக்குது இல்ல. அப்போ ஒரு இடத்துல, ஒரு குடும்பத்துல ஒரு வேதனை, ஒரு கஷ்டம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் நெருங்கி கொண்டிருக்கிறதுனா அந்த இடத்துல தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார் என்று தான் அர்த்தம். கர்த்தர் அங்க போய் செஞ்சார்ல, லாசர் உயிரோடு எழுப்புனார்ல. ஆனா லாசரு செத்து போனாங்க. லாசரோட அந்த மரியாளுக்கெல்லாம் அந்த விசுவாசமே இல்லை. அவர் வந்து மரித்து உயிர் பிழைப்பாரு அப்படிங்கிற விசுவாசமே இல்லை. இயேசு கிறிஸ்து வந்து வந்த பிறகு கூட அவங்களுக்கு அந்த விசுவாசம் வரல. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தர் அந்த இடத்துல வந்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். கண்ணீரை சிந்த வைத்து, கண்ணீர் விட வைத்ததுக்கு பிறகுதான் அங்க என்ன செஞ்சது? அற்புதம் நடந்தது. உங்கள் விசுவாசத்தை தேவன் நாட்களில் பார்க்கிறார். எந்த அளவு விசுவாசம் இருக்கிறது? எல்லாமே இழந்து போச்சு, எல்லாமே போயாச்சு, இனி ஒண்ணுமே இல்லை, இனி என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல கர்த்தர் பேசுகிறார் இந்த நாட்கள். இல்லை மகனே மகளே, உன்னோடு கூட நான் இருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தின் மத்தியிலே நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய ஊரார் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் உன்னை அவமானமாய் பேசியிருக்கிறார், நிந்தையா பேசியிருக்கிறார். ஆனாலும் உன் கூட நான் இருக்கிறேன். ஏனென்றால் உன்னை வைத்து நான் வைத்திருக்கிற திட்டம் பெருசு. உன்னை கொண்டு நான் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன். அதனால தான் உனக்கு இவ்வளவு பாடு, இவ்வளவு வேதனைகள். நான் ஒன்று சொல்லட்டா, கர்த்தர் யாரை அதிகமாய் நேசிக்கிறார், கர்த்தர் யாரோடு கூட அதிகமாக இருக்க விரும்புகிறாரோ அவர்களுக்கு நிந்தை, அவமானங்கள், பாடுகள், ஏன் மரணங்கள் கூட வரலாம். ஏன் அப்படின்னா அவர் நம்ம கூட இருக்க ஆசைப்படுகிறார். எந்த மனிதர்கள் வந்து நம்மளை தேற்றுகிற தேற்றமும் நமக்கு வீணாகத்தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் தேற்றுவார் பாருங்களேன். அவருடைய வார்த்தைகள் சொல்லி நம்ம பக்கத்துல இருந்து தட்டி கொடுத்துட்டே இருப்பார். தாவீது சொல்லுகிறார், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவர் எப்பொழுதுமே நம்முடைய வலது பரிசத்தில் தான் இருக்கிறார். இப்ப நான் மெசேஜ் கொடுக்கிறேன், என் வலது பரிசத்தில் என் தேவன் இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசத்தோடு நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பக்கத்திலையும் ஆவியானவர் இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார். உங்க பக்கத்துல அசைக்கப்பட மாட்டீங்க. இப்ப அசைகிற மாதிரி இருக்கும், அசைக்க சாத்தான் அசைச்சு பார்ப்பான், ஆனாலும் இல்லை, தேவன் இருக்கிறார் உங்க கூட. அசையாதீங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், துணையா இருக்கிறார், வலது பரிசத்தில் இருக்கிறார். சிங்கங்களின் கெபிகளுக்கு தப்பிவித்த தேவன், அக்கினி ஜுவாலைகளுக்கு தப்பித்த தேவன் இந்த நாட்கள் உங்களோடு கூட பேசுகிறார். நான் இருக்கிறேன், பயப்படாதே. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நீ பயப்படாதே என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் இந்த நாட்கள் இந்த வார்த்தையை கொடுக்கிறார்.
கர்த்தர் நமக்கு துணையாயிருக்கிறார். கால் சறுக்கும் பொழுது அவருடைய கிருபை தாங்குகிறது. உள்ளத்தில் விசாரங்கள் பெருகும் போது அவருடைய ஆறுதல்கள், அவர் ஆறுதலாய் பேசுவார். பாருங்க, நம்ம வேதனையில கஷ்டங்கள்ல மத்தியில இருக்கும் பொழுது கர்த்தர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி நம்மளை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எதை குறித்தும் கலங்காதீர்கள், ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு துணையாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த நாட்கள் உங்களுக்கு வார்த்தை கொடுக்கிறார். நான் வலது வருஷத்தில் வீட்டிருக்கிறேன் என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தை கொடுக்கிறார். தைரியமாயிருங்கள். கண்ணீரின் பாதைகள், வேதனைகள், பல அவமானங்கள், பல நிந்தையான வார்த்தைகள், மனுஷங்களால் வரும் நிந்தையான வார்த்தைகள் உங்களை ஆணி போல் துளைத்து கொண்டிருக்கிறதா? வேதனை வேண்டாம். இந்த நாட்களில் உங்களை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறவர்கள் நாளைக்கு உங்களுடைய வாசல் படியில் வந்து நிற்கும்படியான காரியங்களை தேவன் செய்ய போகிறார். மகிமையுள்ள தேவன் செய்ய போகிறார். அதனால நீங்க கலங்காதீங்க, எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்கள் கண்ணீரில் வடிகிற கண்ணீரை துடையுங்கள். ஏனென்றால் என் தேவன் எனக்கு துணையாய் இருக்கிறார். எனக்கு கிருபையை, அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. அவர் எனக்கு ஆறுதல் செய்கிற தேவன், என் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற தேவன் என்று சொல்லி உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் தேற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. விசுவாச பாதையிலே ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறி கடந்து வாங்க. உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேற விடாதபடிக்கு அநேக தடை கற்கள் வந்து மனிதர்கள் மூலமாய் உங்கள் முன்னாடி விழும். தடை கற்கள் எல்லாம் உதைத்து தள்ளிவிட்டு எழும்பி வாங்க. எழும்பி கர்த்தருடைய பாதையில் முன்னேறி வாங்க. சோர்ந்து முடங்கி இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எழும்பி வாங்க. எல்லா கண்ணீரையும் கர்த்தர் துடைக்க வல்லவராய் இருக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இந்த நாட்களிலே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, எதை குறித்தும் கலங்காதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பரிசுத்த பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களில் ஆண்டவரே கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகிறேன் ஆண்டவரே, உம்முடைய ஆறுதல் என்னை தேற்றுகிறது என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தாவே ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரை தேற்றுகிற தேவனாயிருக்கிறீர், ஆற்றுகிற தேவனாயிருக்கிறீர், உம்முடைய கிருபை சூழ்ந்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த செட்டைக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுங்க. வேதனை, துன்பம், கண்ணீர், கவலைகள், அவச்சொற்கள் கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, இப்படிப்பட்டதான காரியங்கள் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நேரிட்டு இருந்திருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய பிள்ளைகள் சோர்ந்து போயிராதபடி கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த நாட்கள் வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு முன்னோக்கி கடந்து வர என் தேவன் உதவி செய்யுங்க. தடை கற்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே விலகட்டும் அப்பா. உங்களுடைய பிள்ளைகள் உற்சாகத்தோடு எழும்பி பிரகாசிக்க என் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.